நான் பிறந்த அன்னைக்கு இருந்து ஆடு குடியாக மேய்க்கிறேன். இன்னைக்கு நேரத்தில் இல்லை. சாப்பாடு இருக்கா இல்லையே எப்படியா நாங்கள் இந்த தொழிலை பார்த்து ஆகணும். அதில் வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, உக்காந்துக்கிட்டே இப்படி திண்டுக்கிறீங்க.
அந்த போட்டியில் வந்து நீங்கள் கலந்துக்கிற விருப்பமா?
எங்கே வந்து கலந்துக்கணும்?
ஐயா வாங்க. என்ன பண்ணிக்கிறீங்க?
நான் இப்போதைக்கு ஆடு உண்மைக்கிறேன்.
ஆடு மேய்ச்சிக்கிறீங்களா? சரிங்க சரிங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு போட்டி நடத்துகிறோம்.
சரி.
விவசாயிகளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அழிவை நோக்கி நடந்துக்கிருக்கு.
ஆமாம்
தக்காளி, கத்திரிக்காய் இதை பற்றி அருமை தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறது மாதிரி ஒரு சின்ன போட்டி இருக்குது.
சரி.
அந்த போட்டியில் வந்து நீங்கள் கலந்துக்கிற விருப்பமா?
எங்கே வந்து கலந்துக்கணும்?
இங்கே தான் கலக்க போகிறீங்க.
அப்படியா?
ஆ
கலந்துக்கிறோம்.
ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கோவாலு. ஊனா வாடிப்பட்டி.
ஊனா வாடிப்பட்டியா?
ஊனா வாடிப்பட்டி ஆர் கோவால்.
ஆர் கோபாலு. எத்தனை வருஷமாக ஆடு மேய்க்கிறீங்க?
நான் பிறந்த அன்னைக்கு இருந்து ஆடு குடியாக மேய்க்கிறேன். இன்னைக்கு நேரத்தில் இல்லை. நான் பிறந்த அன்னைக்கு இருந்து வெள்ளை ஆடு மேய்ச்சி, செம்பிளி ஆடு மேய்ப்பேன், கிடமாடு மேய்ப்பேன். எங்களுக்கு வந்து ஆடு மாடு தான் எங்களுக்கு முக்கியம்.
இதனால் உங்களுக்கு வந்து அன்றாடு வந்து சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துடுவீங்களா இல்லை எப்படி?
சாப்பாடு கொண்டு வருவோம், வீட்லேயும் போய் சாப்பிடுவோம்.
ஆ
சாப்பாடு இருக்கா இல்லையே எப்படியா நாங்கள் இந்த தொழிலை பார்த்து ஆகணும்.
சரி,
எங்களுக்கு வந்து வேறு தொழில் கிடையாது. ஏன் பணக்காரனாக இருந்தாலும் என்னான்னு இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் எங்களுக்கு தொழில் இதுதான்.
சூப்பருங்க. எத்தனை ஆடுங்க வச்சுருக்கீங்க?
எனக்கு இருக்கிறது இப்போ என்ன ஒரு 15 உருப்படி இருக்குது.
சரி, இப்போ நம்மளால் முடியல.
முதல்ல ஆடு கனமாக இருந்துச்சு, இப்போ முடியலை. இல்லாட்டி மழை வெளியெல்லாம் கனமாக இருந்துச்சு, போய் ஏறினா மேய்ச்சேன், வெளி வெளியாக பற்றி போனோம்.
ம்.
ஊருகள்லையும் கொண்டு போய் கடை ஓடுவோம், எல்லா வேலையும் பார்த்தோம்.
ஏன்னா வயசானாலும் ஓய்வு இருக்கக்கூடாதுன்றது ஏதாவது ஒரு உழைப்பு பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஏதாச்சும் ஒரு உழைப்பு இல்லாட்டி வந்து உட்காந்துட்டே இருந்தாக்கா ரொம்ப சடத்தாப்புல இருக்கும்.
ம்,
அவனை ஒரு கடைக்கு போக சொல்லும், ஒரு 10 ரூபாய் செலவழிக்க சொல்லும்.
உண்மைதாங்க. ம்,
அதில் வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, உக்காந்துக்கிட்டே இப்படி திண்டுக்கிறீங்க, என்ன கண்ணா முடியலையா அந்த சோறு தின்றீங்களே அப்படின்ட்டு வரேன்.
ஆமாம்,
ஏதோ முடிஞ்ச அளவுக்கு மட்டும் ஒரு தொழிலை பார்த்து
சூப்பர் சூப்பருங்க. இந்த ஒரு வைராக்கியத்துக்காகத்தான் நாங்கள் தேடி கழிப்பு கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா ஏரியா மக்களில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் தக்காளி சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிடுவோம். எங்கள் தோட்டத்துலேயே இருக்குது தக்காளி சாப்பிட மாட்டோமா?
தக்காளி சாப்பிட்ருக்கீங்க. ஆ ரைட்டு. அந்த தக்காளியோட நன்மைகள் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
தக்காளியோட நன்மை என்னன்னு சொல்கிறது,
இத்தனை நாள் நீங்கள் இத்தனை வருஷமாக இருக்கீங்க, தக்காளி சாப்பிட்றீங்க, எதுக்கு சாப்பிட்றீங்க? தக்காளி எப்படி சாப்பிடுவீங்க? கடைஞ்சி சாப்பிடுவீங்க, இது பண்ணுவீங்க. ஓகே.
கடைஞ்சும் சாப்பிடுவோம்.
ஆ
கனமாக இருந்துச்சுன்னா கடைஞ்சி சாப்பிடுவாங்க.
ரைட்டு.
கனமாக இல்லைன்னா ரெண்டு இருந்துச்சுன்னா லேசாக அறுத்து போட்டு நாகரிகமாக நறுக்கா வைப்பாங்க.
ஆனால் அந்த தக்காளி எதுக்கு சாப்பிட்றோம்னு தெரியாது, அதான உண்மை.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் தக்காளியில் வந்து ஒரு அற்புதமான நன்மைகள் இருக்குது. அது விட்டமின் சி, விட்டமின் ஏ இருக்குது. அதிகமான தக்காளியை பச்சையாகவே நீங்கள் சாப்பிட்டாலுமே உங்கள் கண் பார்வைக்கு நல்லது, எலும்பு வளர்ச்சிக்கு நல்லது.
அது லைகோபின் பீட்டா கரோட்டின் இருக்கிறதுனால உங்களுக்கு எலும்பு வளர்ச்சி நல்லா வலுப்படும்.
ஏற்கனவே நம்ம தோட்டத்தில் போகலாம் கிடந்துச்சு, முழுச விலை இல்லை, விலை இல்லைன்னா அது பாட்டில் கிடக்கு. நம்ம பாட்டில் போனால் வேணும்ன்றதை பிடிங்கி சாப்பிட்டுக்க.
சாப்பிடுங்க. ஆனால் தெரியாமே சாப்பிட்றீங்க. ஆனால் இன்னைக்கு தக்காளி வந்து ஒரு ஆப்பிளுக்கு சமம்.
ஆமாம், தெரியாமலே சாப்பிடும்.
இது வந்து மறைக்கப்பட்ட உண்மை. ஒரு தக்காளி சாப்பிட்டா ஒரு ஆப்பிள் சாப்பிட்ட சமம். ஒரு ஆப்பிளோட விலை வந்து இன்னைக்கு 50 ரூபா. ஆனால் ஒரு கிலோ தக்காளியோட விலை வெறும் 10 ரூபா தான் போய்க்கிருக்கு. அப்போ பாருங்கள், நம்மளுடைய உண்மைகள் வந்து அழிக்கப்பட்டுருக்கு. இந்த விஷயத்தை வந்து சொல்கிறதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு. இப்போ தக்காளி சாப்பிட்றதுனால உங்களுக்கு எலும்பு வளர்ச்சி, தசை வளர்ச்சி, ஒரு சிலருக்கு தோல் நோய் ஏற்படுங்கள, அந்த தோல் நோய் பிரச்சனைலாம் தக்காளி சாப்பிடலாம் வராது. ரத்தத்தில் இருக்க கொழுப்பை கரைக்கும். அதே மாதிரி ப்ரெஷர் சொல்லுவாங்களே, தக்காளி நீங்கள் சாப்பிட்டாலே ப்ரெஷர் ரத்த கொதிப்பு வந்து வரவே வராது. ஆனால் தக்காளியோட நன்மை அவ்வளோ விஷயம். அந்த தக்காளியை வச்சு தான் ஒரு சின்ன டாஸ்க்கு என்னன்னா, நாங்கள் 3 தக்காளி கொடுப்போம். அந்த 3 தக்காளியை நீங்கள் ஒரு 2 நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சிடணும்.
அப்படியா?
அது தக்காளி தானே, உங்களுக்கு பல்லு இருக்குல்ல, என் தக்காளி கடிக்கிறதுக்கு பல்லு தேவையில்லை.
ஆமாம்,
2 நிமிஷம் சாப்பிட்றணும். அப்படி சாப்பிட்டுட்டா நீங்கள் டாஸ்கில் சேர்ச்ச மாதிரி அது இருக்க பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்க ஐயா, பார்ப்போமா?
சரி
ஐயா, நான் சொன்னோம்ல தக்காளி, அதாவது இந்த போட்டி வந்து தக்காளிக்கான போட்டி கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய வெற்றிக்கான போட்டி, விவசாயியோட வெற்றிக்கான போட்டி இது.
சரி,
ஒரு தக்காளி நீங்கள் சாப்பிட்ட 50 ரூபா எடுத்துக்கலாம். 3 தக்காளி நீங்கள் சாப்பிட்டா 150 ரூபா நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து 2 நிமிஷம் கணக்கு. சாப்பிட்டு தயாராங்கய்யா? தக்காளினால எந்த நோய் வர வாய்ப்பு இல்லை, இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
தெரிஞ்சுக்கிறேன்.
Thanks. சாப்பிடுங்கய்யா.
சாப்பிட்டாச்சா?
சூப்பர், கை காமிங்க. வாழ்த்துங்கய்யா. கிட்டத்தட்ட 1.5 நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க. அதை நம்ம 2 நிமிஷம் டைம் சொன்னால் 1.5 நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சிங்க. இந்தாங்க உங்கள் பரிசு தொகை நீங்களே எடுத்துங்க.
சரி,
எப்படியா இருந்துச்சு இந்த தக்காளி அனுபவம்?
ஆ, சூப்பராக இருந்துச்சு.
சரிங்களா? இது வந்து இதனால என்ன செய்வோம்? ஆரோக்கியம் காப்போம், விவசாயம் காப்போம்.
ஆரோக்கியத்தையும் காப்போம், விவசாயத்தையும் காப்போம்.
குடிங்க. சரி, நன்றிங்க.
நன்றிங்க.
இது போன்ற இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம VIPRO OCHU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆன்ல போட்டுக்குங்க. இதே மாதிரி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.